வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு 6ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கண்டிப்பாக வருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதுதான் ஆடினாங்க. கண்டிப்பாக 4 நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுத்தோம். கண்டிப்பாக ஒரு அளவுக்கு சூப்பராக மேட்சாக இருந்தது. ஏன்னா நேற்று நம்ம சொதப்பியிருந்தோம், பட் இன்றைக்கி சொதப்பலாக கண்டிப்பாக நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். அதே மாதிரி நேற்று வந்து 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் வருங்க அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். இதை தாண்டி வேறு நம்பர் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போயுமே பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் தான் நாளைக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. ஏன்னா நமக்கு எப்பயுமே தெரியும் 9ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க. அதே மாதிரி 2க்கு 9, 9க்கு 2 தான் என்றைக்குமே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர். சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 2 நம்பருமே செம்மையாக ஒரு வின்னிங் நமக்கு அடித்து தூக்கின நம்பர் தான் இன்றைக்கி. அருமையான வின்னிங். அதே மாதிரி 2ஆம் நம்பர் நம்ம விட்டு விடுறோம்னா 2ஆம் நம்பர் விடவே இல்லை. 2ஆம் நம்பர் சி போர்டில் தான் வரும்னு கொடுத்தோம். ஆல்மோஸ்ட் நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துட்டோம். ஆஹா ஓஹோன்னு புகழ்கிற அளவுக்கு இல்லாட்டாலும் நமக்கு கண்டிப்பாக போட்ட காசு எடுக்கிற அளவுக்காச்சும் நம்ம இன்றைக்கி வின்னிங் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? நம்ம கொடுத்தது 562 கொடுத்தோம். 662 அடிச்சிட்டாங்க. 665, சாரி 656. சரிங்களா? இதுதான் நமக்கு வந்த நம்பர். செம்மையாக கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேணால் போட்டு கொடுத்த நம்பர் பாருங்கள். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா பேசிக்காக வந்து 169க்கு உங்களுக்கு இதை தவிர வேறு நம்பர் வராதுங்கிறத நம்ம ஆப்ஷனலாகவே கொடுத்துருந்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அதான் கொடுத்தோம். நம்ம இதுதான் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9 எப்படி பார்த்தாலும் 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் எப்பயுமே காமனாக பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர். அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. அதே மாதிரி போன ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 722ன்னு ஆடினாங்க. அதை கம்பைன் பண்ணி தான் கீழே வந்து 9 நம்பர் கொடுத்தாங்க. அதாவது 9க்கு 2, 7க்கு அதாவது 7ஆம் நம்பர் அடிக்காங்களே, மேலே வந்து பார்த்தீங்கன்னா 722 2ஆம் நம்பர் வந்திருக்காங்க. 2ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ஆடினாங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் 9 நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. ஒரு செம்ம வின்னிங்கு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மிஸ் பண்ணிட்டோம்னா இல்லை, நம்ம கண்டிப்பாக நம்ம ஆல் போர்டு நேற்று யாராவது பார்க்காதவங்க பாருங்கள். ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பர் அதே மாதிரி 6ஆம் நம்பர் 2 நம்பருமே கட்டாயமாக வரும். ஏன்னா இன்றைக்கி எடுத்த நம்பர் எல்லாமே வந்து பெண்டிங்லேருந்து எடுத்த நம்பர் தான். ஏங்க பெண்டிங்லேருந்து எடுத்த நம்பர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு தெரியுங்களா? நமக்கு 6ஆம் நம்பரு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 33 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. இது வரைக்கும் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா பாருங்கள். இங்கே எங்கேயாச்சும் 6ஆம் நம்பர் வந்திருக்கா பாருங்கள். வரல. இந்த ட்ராவில் தான் ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் எடுத்திருக்காங்க. 33 நாளாக இருந்து 6ஆம் நம்பரு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரிங்களா? கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நினச்சி எடுத்துட்டாங்க இன்றைக்கி. அதுதான் நம்ம கொடுத்தோம். சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி 55 நாளாக கிட்டத்தட்ட 52 நாள் வராத இந்த 5ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இன்றைக்கி 55 நாள் ஆயிடுச்சுங்க. இதோட 55 நாளாக நமக்கு இன்றைக்கி பி போர்டில் நம்பர் வராமல் இருந்துச்சு. இது ஏ போர்டில் வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி செம்மையாக கொடுத்துருந்தேன் 2 நம்பர் செம்மையாக. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 9க்கு 2ங்கிறது நேற்றே பேசிக்காக எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் இன்றைக்கி அண்ணாங்க. அது எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. இல்லாத நம்பர்லாம் கிடையாது. ஒரு 10-12 நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்தோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் 2ஆம் நம்பர் வருதா? இல்லை. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 19 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அப்போ எல்லா நம்பருமே நம்ம கொடுத்தது இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கான வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். பெண்டிங் நம்பரே சூப்பராக கொடுத்தாங்க, சூப்பராக வின்னிங் எடுத்தாங்க. ஏன்னா மற்ற கம்பெனிக்காரங்க எடுக்கிறத விட நிர்மல் கம்பெனிக்காரங்க இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பர் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக ஆடுறதை விட்டுட்டு நிர்மல் கம்பெனி இன்றைக்கி ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக நமக்கு எடுத்து ஆடியிருந்தாங்க. ரொம்பவுமே சேஞ்சிங்கான ஒரு நம்பராக இருந்துச்சு. எதிர்பார்த்தோம் நம்ம இப்படி வர வாய்ப்புக்குன்னு, அதே மாதிரி ஆடிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஆடினாங்க. 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி சூப்பராக வின்னிங் கொடுத்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30/11/2024 682வது குழுக்கள். சரிங்களா? இந்த 682வது குழுக்கள் நாளைக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா? அந்த 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் என்னங்க வரும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர் நாளைக்கு எடுத்து ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா 12வது மாதம் கொஞ்சம் எல்லா நம்பரையும் கழித்து ஆடினா தான் உங்களுக்கு நிறையா வின்னிங் வரும். இல்லைன்னா நமக்கு வின்னிங் வராது. அதனால் நம்ம என்ன சொன்னோம்னா, ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 6க்கு 3ன்னு ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது எதிர்பார்த்தா நம்ம நாளைக்கு சொல்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் தான் அதை கொண்டு வருவோம், இல்லைன்னா கொண்டு வர மாட்டோம் இல்லைங்களா? அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். நான் ஓரளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும், அதே சமயத்தில் நம்ம கொடுக்குற நம்பர் வரணும். இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னு நினச்சிங்கன்னா 1ஆம் நம்பர் வரலாம். இந்த 2 நம்பர் தான் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூட்டபுளாக இருக்குது. நம்ம கணக்குலேயும் ஒத்து வர மாதிரியான நம்பராக இருக்குது. ஏன்னா 6க்கு 1, 1க்கு 6 அதே மெத்தடு. அதே மாதிரி 6க்கு 3, 3க்கு 6 அந்த மெத்தடை தான் நம்ம கொண்டு வரோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு 3ஆம் நம்பருக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான வரக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாளைக்கு பி போர்டு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம ரொம்ப நாளாக நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம், கண்டிப்பாக வந்து 5ஆம் நம்பர் எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க எடுத்துருவாங்கன்னா நேற்று அழகாக நம்ம சொன்ன மாதிரி எடுத்துட்டாங்க. 5ஆம் நம்பர் எடுத்து ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருந்ததுனால தான் நம்ம சொன்னோம் எடுத்தாயேன்னு, கண்டிப்பாக ஆடணும் அப்படின்னு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது ஒய் அப்படின்னா, 2ஆம் நம்பரும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு பி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது ஆடுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் தான் இருந்துச்சு, எடுத்து ஆடிட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்தபடியே இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பரில் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நமக்கு 074ன்னு ஆடுனாங்க, அதுக்கப்புறம் ஆடலை. அதுக்கப்புறம் வந்து 871 ஆடினாங்க, 871 அதுக்கப்புறம் ஆடலை. அப்போ நமக்கு அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 11ஆம் தேதி வின்வின் கம்பெனியில் ஆடினாங்க, அதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் ஆடலை. அப்போ 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு அதிகபட்சமாக நமக்கு 16 நாள் பி போர்டில் இருக்கிறதுலே அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து பி போர்டில் வந்து 16 நாளாக இருக்கக்கூடிய 7ஆம் நம்பர். ஆனால் அந்த நம்பர் நம்ம கணக்கில் வரல. அதுக்கு பதிலாக நம்ம 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் பி போர்டில் வந்து 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் தான் நாளைக்கு 5க்கு 2 அப்படின்னு கணக்கு வருது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்படி 5ஆம் நம்பர் நாளைக்கு வந்து விழுந்தால் 5க்கு 2ன்னு விழுந்துடணும். இதை தாண்டி விழுகலை அப்படின்னா 4ஆம் நம்பராக அது விழுகணும். இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 4க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 2ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போ ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே அதிகம் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை யாருக்கு தெரியும், இப்போ நம்ம நேற்று கொடுத்த முடியாது அது மாதிரி கூட ஆடுறக்கு வாய்ப்பு இருக்குது. 2 நம்பருமே சேர்த்து 24ன்னு நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வேணாலும் வச்சு ஆடலாம். ஆனால் பி போர்டில் காமிக்கக்கூடிய நம்பர் எனக்கு 4ஆம் நம்பரும் காமிக்குது, 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. 4க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது மெயினாகவே காமிக்குது. அது பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அது பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி சி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக யாராவது போர்டு கட்டுறது வந்து 6ஆம் நம்பர் கட்டலான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா 9, அதாவது 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். 9ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு 2ஆம் நம்பர் ஃபாஸ்ட்டாக வருதோ அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது சி போர்டில் வரக்கான வாய்ப்பு. ஏன்னா 2க்கு 6 தான் நமக்கு சி போர்டில் வரணும். எனக்கு தெரிஞ்சு வருதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பராக இருக்கான்னா எஸ், பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இல்லைன்னா சொல்ல ஒரு 8 நாளாக பெண்டிங் 216ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி வந்து ஒரு 9 நாளாக இருக்கா, நாளையோட ஒரு 9, நாளைக்கு 9 நாளாக இருக்குது. அதனால 10 நாளாக இருக்கணும். கொஞ்சம் எடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் 6ஆம் நம்பர் வரணும்னு காமிக்குது. நேற்று நம்ம தான் சொன்னோம், அதாவது 9ஆம் நம்பருக்கு தான் 2ஆம் நம்பர் வரும்னு நேற்று சொன்னோம். நேற்று வீடியோ பார்க்கறது தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அதுதான் சொன்னோம், 9க்கு தான் 2ஆம் நம்பர் செட் ஆகுங்க எப்பயுமே. அது எப்பயுமே எவர் கிரீன், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க, இல்லைன்னா சொல்ல. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு 6ஆம் நம்பருக்கு 9 2ஆம் நம்பருக்கு எப்படி 9ஆம் நம்பருக்கு எப்படி 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் கிடைக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய கணக்கு காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா. அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு நம்பரு 6ஆம் நம்பர் மட்டும்தான் வரணுங்களாங்கன்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன் பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் நமக்கு அது கூட பெண்டிங் நம்பரில் ஒரு 5 நாள் தான் ஆச்சு. நமக்கு ஏற்கனவே வந்து 165ன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. அப்போ ஒரு 5-6 நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து விழுந்தால் 326ன்னு விழுகலாம் அப்படிங்கிற கணக்கும், அதே மாதிரி இல்லை 346ன்னு விழுகலாம். எப்படி பார்த்தாலும் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 324, 346 இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டே நம்பரை பேஸை வச்சு கூட ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், அதே மாதிரி 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பருக்குள்ளேயே வந்து விழுந்துடும். இதை தாண்டி வர வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அது போக ப்ளஸ் ஒரு ஜீரோக்கான வாய்ப்பு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், அது ஏற்கனவே பெண்டிங் நம்பர் தாங்க, நீங்கள் சொல்லவே வேணாங்க. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நமக்கு பி போர்டில் மட்டும்தான் எடுத்திருக்காங்க, மற்றபடி எங்கேயுமே எடுக்கலைன்னா ஏ போர்டில் 18 நாளாகவும் அதே மாதிரி சி போர்டில் 64 நாள் 65 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்கத்தான் செய்யுது. அதை எடுக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அப்போ நம்ம நாளைக்கு கொஞ்சம் மேபி வரலாம். ஆனால் 5 6க்கு 0 வரலாம், அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 0 வரலாம், 2ஆம் நம்பர் கூட 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொடுக்குறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 326ன்னு வரலாம், இல்லை 346ன்னு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.